எங்கேயும் நிற்க முடியாத மாதிரி இல்லையே. அப்படியா குணா? பிரவீனே, பிரவீன்.
வாடா, வேடிக்கை பார்த்துட்டு போ. ஒப்பனை கை வலிக்குதாண்டா, வாடா.
பிரவீன் பிரயா லொக்கேஷன் சரி.
ஒப்பனை கை வலிக்குதாவா? ஒப்பனை கை வலிக்குதான், வேலை புரியலையா அவனுக்கு?
அத்தா உன்னெல்லாம் பெத்திருக்க மாட்டாங்க சத்தியமா. போகும்போது ஒருத்தா கைஞ்சிட்டு இருப்பாங்க அப்படியே.
டேய் கருவன் பயல, டேய்
எதனா வேலை ஏறி வேலைக்கு போயிருப்பாங்க ஒருத்தா.
டேய் கருவன் பயல, நீ அப்படிதானே இழுத்துருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படியே கைண்டு கீழே விழுந்துருக்கும்.
கோல்டு ஃப்ரெண்டர் பேக்கெட் ఒకటి, టీ ఒకటి.
ஆ டீ யாருக்கு பண்ணும்? Medium medium.
நம்ம தெரியுமில இல்ல ஸ்ட்ராங்கு.
பிரவீனே போன அப்படியே லைவ் எடுப்போம்.
லைவ் எடுக்கணுமா? போப்பா பிரவீன், ஐ கட்டணுங்களா? ஏன் ஆட்டோ எதுக்கு?
கரெக்டாக அப்படியே பேசிட்டே லைவ்.
பேசிட்டே லைவ் எடுக்கணுமா? போ, வேலை வைக்கிற பாரு, என்ன பாரு வேலை.
பார்க்குறவங்களும் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இது அண்ணா சாலை, மவுண்ட் ரோடு அண்ணா சாலை ரோட்டில் மேரத்தானு. பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. அதுதான் சிந்தாதிரிப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் அங்கே இருக்குது. 7 பேர் பாருங்க, லைக் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. ஏன்னா டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து மவுண்ட் ரோடு அண்ணா சாலையில் மேரத்தான் நடக்குது.
சேனல் லைக் பண்ணிட்டு பாருங்க பார்க்குறவங்க. பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ணா சாலை மவுண்ட் ரோட் மேரத்தான் போட்டி. ஒருத்தர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க, 11 பேர் பாருங்க. லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். 17 பேர் பாருங்க. கொஞ்சம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்க. ஒரே ஒரு லைக் தான் பண்ணியிருக்கீங்க. வாங்க bro, Ponraj bro, hi bro, hi bro, hi bro, hi bro, வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க ப்ரோ. பார்க்குறவங்களாம் லைக் பண்ணுங்க. அண்ணா சாலை marathon mount road, அதுதான் Chintadripet railway station. Good morning bro, good morning bro. Karthik bro, good morning bro. காலை வணக்கம், காலை வணக்கம். வாங்க ப்ரோ, கங்காதரன் ப்ரோ, காலை வணக்கம் bro. Good morning bro, good morning. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க சேனலை. Okay bro, done bro, done bro. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு மேலே மேலும் நோட்டிஃபிகேஷனாஸ் வரும். பார்க்குறவங்களாம் லைக் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. அண்ணா சாலை மேரத்தான் இது வந்து எங்கே நடக்குதுன்னா மவுண்ட் ரோடு நடக்குது.
இதுதான் பீச் போகிற ரோடு காய்ஸ். இது ஒரே ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா பீச் வந்துடும். ஓகேங்க, ஓகேண்ணா, ஓகேண்ணா, பண்ணலாம் பண்ணலாம், லைக் பண்ணலாம். 90,000க்கும் மேற்பட்டவங்க வந்து இந்த போட்டியில் கலந்துருக்காங்க. 15 பேர் பாருங்க. பார்க்குறவங்களாம் லைக் பண்ணிட்டு பாருங்க. எதனா டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க காய்ஸ், ஹாய் காய்ஸ், ஹாய் guys, எல்லாருக்கும் ஒரு வணக்கம். இது பறக்கும் ரயில் அண்ணா சாலை மவுண்ட் ரோட் சிந்தாதிரிப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்ஸ். 17 பேர் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க சேனலை. பார்க்குற எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வந்து சிந்தாதிரிப்பேட்டை அண்ணா சாலை மவுண்ட் ரோடு ப்ரோ. இங்கே தான் இதுவும் நடக்குது, இங்கே மேரத்தானு. ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ, நான் சின்ன பையன் தான் ப்ரோ. இப்போ நான் காலேஜ் படிக்கிறேன் ப்ரோ. பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள் சேனலை. அண்ணா சாலை மவுண்ட் ரோட் பீச். இவங்கெல்லாம் மேரத்தான் ஓட வந்தாங்களா டான்ஸ் ஆட வந்தாங்களே தெரியல காய்ஸ்.
இது வந்து அண்ணா சாலை ஸ்ட்ரீட் ப்ரோ. இங்க பாருங்க, பெரியார் சிலைக்கு எதிர்க்க.